பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு ஆண்டு ஆட்சியில் என்னென்ன செய்தார்கள் நாட்டிற்கு என்பதை சொல்லுவதற்காக இந்த கூட்டம் இன்னைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பு நடைபெற்றது கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டை விடவும் மூலதன கணக்கில் கணிசமான முறையில் கிட்டத்தட்ட நூற்றி நூத்தி பன்னெண்டு லட்சம் கோடியை மூலதன செலவுக்கு மட்டும் மோடி அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க அதுல பாத்தீங்கன்னா ஒரு நாடு முன்னேற வேணும் அப்படின்னாக்கி ஒரு நாடு பாதுகாப்பான நாடாக இருக்கணும் அது பாதுகாப்பு நாடா இருக்கணும் பாதுகாப்பிற்காக எவ்வளவு பணம் செலவிடப்படுகிறது அதே போல உள்கட்டமைப்பு ஒரு நாடு மேம்பாடு அடைகிறதுக்கு உள்கட்டமைப்பு வசு அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய உள்கட்டமைப்பு வசதி அது தரைவழி மார்க்கம் கடல்வழி மார்க்கம் ஆகாய மார்க்க விமானம் இது மூணும் டெவலப் பண்ணிருக்கணும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு முன்னாள் வரைக்கும் அதுக்கப்புறம் பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு எண்பத்தஞ்சு புதிய விமானங்கள் நானூறுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் பல லட்சம் கோடியான மதிப்புள்ள ரயில்வே நிலையங்கள் பராமரிப்பு நாலு வழி சாலைகள் ஆறு சாலைகள் எட்டு சுரங்க சுரங்கப்பாதைகள் இது அனைத்தையும் உருவாக்கி மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு நாடு ஒரு உயர்ந்த நிலையில் போவதற்கு மோடி அவருடைய ஆற்றிய பணிகள் என்பது மிகப்பெரிய விஷயம் பாதுகாப்பை பொறுத்த மட்டிலும் அண்டை நாடுகள் பல்வேறு அச்சுறுத்தல் இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் எல்லா நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் செய்து செஞ்சு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா இந்த செந்தூர் ஆப்ரேஷன் பகல்காம் நகரில் இருபத்தி ஆறு பேரை படுகொலை செய்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்குற வகையில் பாகிஸ்தான் ராவல் பண்டிகையை போய் நம்மளுடைய எல்லையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி நம்ம ஏவுகணையெல்லாம் அழித்து சுக்கு நூறாக்கி அவளுடைய இராணுவ தடவாளங்களை சுக்கு நூறாக்கி அதன்போது நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி எல்லா இடத்துலையும் போய் பேசினாங்க ஆனால் பாகிஸ்தான் அதுமாரி அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்பி பேசுனாங்க அமெரிக்காவிலாம் நீங்கள் செஞ்ச தப்பு முதல்ல தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அந்த அளவுக்கு நாட்டினுடைய பெருமை இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டினுடைய பெருமையை உலகளவில் உயர்த்தி பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய உறுதியை தந்திருக்கிறது நமது மோடி அவர் அதே போல விவசாயத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் விதைகளுக்காக கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே அதாவது நம்மளுடைய பாரம்பரிய விதைகளை பாதுகாக்கிறதுக்காண்டி நூறு கோடி ரூபாய்க்கு மேலே பண்ணியிருக்காங்க அது விவசாயம்னா நம்ம நாட்டு விவசாயத்தை நம்பி தான் இருக்குது அதே போல் பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய்க்கு மேலே பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே விவசாயத்தை மட்டும் செலவு பண்ணியிருக்கிறாங்க அதில் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் இந்தியாவில் எல்லாருக்கும் மாதம் ஆறாயிரம் ரூபா கொடுக்குற திட்டம் வந்து மிகப்பெரிய திட்டமாக இருக்கு அது ரேஷன் கடைகளில் வந்து கரீப் கல்யாண் யோஜன் ஏழைகளுக்காக அந்த உணவு வளங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் அவங்க வந்து எல்லாேருக்கும் இன்னைக்கு ரேஷன் கடையெல்லாம் அரிசி இருக்காங்க உணவுப் பொருள் வழங்கிட்டு இருக்கேன் ஆனால் திமுக அரசாங்கம் எல்லாம் நாங்கள் தான் கொடுக்கோம் அப்படின்னு அவங்க திமுகவில் இருக்காங்க இப்படியாக நாட்டுடைய பாதுகாப்பு நாட்டுடைய வளர்ச்சி நம்மளுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய விவசாயம் போக்குவரத்து ரயில் மற்றும் விமான போக்குவரத்து இது எல்லாம் இன்னைக்கு உலக அளவில் பேசப்படுகிற அளவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமது மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள் இதே மாதிரி சுகாதாரத்தை பொறுத்த மட்டும் ஆயுஷ்மான் திட்டம் ஆயுஷ்மான் திட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பல பல கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதுக்கிட்ட எல்லா மக்களும் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அவங்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க உலக பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரம் வாஜ்பாய் பிரேடி அரசாங்கத்தில் பன்னெண்டாவது இடத்துல இருந்தோம் அதுக்கப்புறம் வாஜ்பாய் அரசாங்கத்துக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்து பன்னிரெண்டாவது இடத்துல இருந்தோம் இன்னைக்கு ஃபோர் ட்ரில்லியன் டாலரை தாண்டி உலகளவில் இன்னைக்கு ஆறாவது இடம் போய் அஞ்சாவது இடம் வந்து இன்னைக்கு நாலாவது இடம் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியில் உலகளவில் இந்தியாவை கொண்டு வந்தது வந்து நமது பாரத பிரதமர் மோடி அவர் இப்படியாக நல்ல திட்டங்களை இந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சியில் அவள் தந்திருக்காருன்னா இதை மேடை போட்டு சொல்றது சொல்றது சொல்றதுக்கு இவ்வளோ விஷயங்கள் நிறைய இருக்குது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அதை அதை சொல்லிக்கொண்டே போகலாம் அதனால் பதினோரு ஆண்டு கால ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துக்கு மட்டும் தமிழகத்துக்கு மட்டும் பத்து லட்சம் கோடி நிதி தனியாக கொடுத்துருக்குறாங்க ஜிஎஸ்டி அதெல்லாம் இல்லாமல் கூட இதுவரைக்கும் நிதி பாக்கி இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தமிழன் பெருமையை இது பண்ணுறதுக்காகவும் திருக்குறளை வந்து அறுபத்தி மூணு மொழிகளில் மொழிபெயர்த்து உலகம் பூராமே இன்னைக்கு திருக்குறளை பெருமையாக ஐநா சபைக்கு போனாலும் சரி அயோத்திக்கு போனாலும் சரி அங்கேயும் திருவள்ளுவரையும் தமிழ் பல பண்பாடு கலாச்சாரத்தை சொல்லுவதும் அவர் எங்கேயுமே தயங்குறது கிடையாது தமிழை பரப்புற வகையில் காசியில் தமிழ் சங்கம் நம்ம பண்டைய தமிழர்லாம் வந்து காசியிலேயே போய் அங்கே போய் நிறைய தொழில் பண்ணியிருக்காங்க வரைக்கும் போயிருக்கிறாங்க அத தமிழன் வந்து அங்கெல்லாம் போயிடணும் அங்கேயே ஒரு தமிழ் சங்கம் அப்புறம் குஜராத்தில் உள்ளவங்க இங்க வந்து இருக்கிறாங்க இங்க உள்ளவங்க அங்க போயிருக்கிறாங்க அதனால குஜராத்ல ஒரு தமிழ் சங்கம் ஆக மதுரையில தான் நம்ம தமிழ் சங்கம் இருந்து நம்ம சொல்லுவோம் பாண்டிய மன்னர்கள் காலத்துல ஆனா மோடி அவர்கள் காசியிலும் குஜராத்திலும் தமிழ் சங்கத்தை நடத்தி ஆண்டுதோறும் நடத்திட்டு இருக்கிறாங்க மிகப்பெரிய பெருமை தமிழக அரசு தொடர்ந்து மத்திய அரசு இவ்ளோ மத்திய அரசு பண்ணதா சொல்றீங்க தமிழக அரசு தொடர்ந்து எங்களுக்கு இரண்டாவது காவல்துறையோட ஈரல் கட்டுப்பாச்சு சட்டம் ஒழுங்கு இல்லவே இல்லைன்னு பாஜக சொல்லிட்டே இருக்கீங்க சட்டம் ஒழுங்கு தமிழக மெடிசி டேவிட்சன் என்னை கூட குற்றங்கள்லாம் குறஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு காவல்துறை மேல நாங்க காவல்துறை தப்பு முடியாதே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாரு எப்படி பாக்குறீங்க உங்களுக்கான பதிலா பாக்குறீங்களா திரு டேவிட்ஸ் அவர்களுக்கு என்னுடைய ஒரு அன்பான பதில் நேற்று முன்தினம் கூட ஒரு ஹாஸ்டலில் ஒரு சின்ன பொண்ணு ரெண்டு முட்டையும் ஓடிச்சு பாலியல் பலாதகாரம் பண்ணியிருக்காங்க அப்போ அது குற்றம் இல்லையா சிவகிரியில் நடந்த இரட்டை கொலை வயதான அம்மா அப்பா அப்புறம் திருப்பூரில் அதுக்கப்புறம் ஊரில் அங்கே பக்கத்தில் அந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னா தஞ்சா போதைப் பொருள் பயன்படுத்தியவர் தான் அந்த கொலையை பண்ணியிருக்காங்க மூணு கொலை பண்ணியிருக்கிறோம் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்க அது உண்மையான குற்றவாளியான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு அந்த குற்றவாளி என்ன சொல்கிறேன்னா நான் ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறோம் சிவகங்கையில் நடந்த சம்பவத்துக்கு அந்த குற்றவாளி ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்போ அந்த பத்தொன்பது கொலையை யாரெல்லாம் பண்ணாங்க உண்மையிலே குற்றவாளியை பிடிச்சு ஜெயில போட்டுறாங்களா? நிரபராதியைப் பிடிச்சு அவங்கள போட்டுறாங்களா? இல்ல இந்த உண்மையிலேயே சொல்றானா? இல்லதே திரு டேவிட் ஸ்லவர் குற்றமே இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ அவர் என்ன சொல்றதுன்னு தெரியல. பத்து லட்சம் கோடி ரூபா பத்து லட்சம் கோடி ரூபா நிதி கொடுத்து

அடுத்த இல்ல அது வந்து உண்மையிலேயே அவங்க எல்லாம் உண்மையை மறைச்சு சொல்றாங்க அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அதாவது பேரிடர் வருவாய் பேரிடர் நிதி அப்படிங்கிற கொடுக்குறாங்க அதுல வந்து ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுப்பாங்க இவங்க கொடுத்த பணத்துக்கே ஒவ்வொரு வருடம் உண்டு ஒவ்வொரு வருடமும் எல்லா மாநிலத்துக்கும் மாநில பேரிடர் உதவி நிதிங்க உண்டு அந்த பணத்தை அட்வான்ஸாகவே கொடுத்துருவாங்க என்னென்னா அக்டோபர் நவம்பர்லேயே கொடுத்துருவாங்க அதுக்கு முன்னால் ஒரு புயல் வந்தது இவங்க சரியா அதை கணக்கு இன்னும் காட்டவே இல்லை மத்திய அமைச்சர்கள் இவங்க கணக்கை காட்ட நீங்க கரெக்ட் உண்மைதான் அதாவது ஒவ்வொரு வருஷம் இவங்க நிதி எல்லாம் எங்க கொண்டு போறாங்கன்னு எனக்கு தெரியல சொல்றது சரி இல்ல இருந்தா கூட பராமரிக்கிறத யாரு பராமரிப்பாங்க

கண்டிப்பா அது அதனால பராமரிக்கப்படும் கண்டிப்பா நிச்சயமா இப்போ உடனடியாக சொல்ல முடியாது தேர்தலுக்கான நாள் இருக்கு சில பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது அது பாரதிய கூட்டணியை பொறுத்தவர்களும் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வருவார்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வர்றதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது

கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம் அன்றாதி தலைமையில் அமையும் இபிஎஸ் தலைமையில் பேசிக்கலாம் இப்ப என்ன கூட்டணியின் ஆட்சி

எந்த வருது அப்படி பார்த்து கல்வி அது எப்படி அது வந்து அதாவது மத்திய அரசு அதாவது அது மத்திய அரசு கொடுத்தாலும் கொடுக்காதாலும் மாநில அரசுடைய பொறுப்பு அது

அவங்க இருந்தாலும் கொடுப்போம் தானே சொன்னாங்க அதை கொடுக்க வேண்டியதானே மாநில அரசு மத்திய அரசு சில திட்டம் அதாவது சில புதிய கல்விக்குள்ளே ஏற்றுக்கொடுங்கிற மாதிரி தவிர்க்க இருக்காங்க நாங்கள் எதுனாலும் மத்திய அரசை கேட்காம செய்வோம் நாங்க கொடுப்போம்னு சொல்றத இவங்க கொடுக்க வேண்டியதானே நான் கேட்குறேன் முதலமைச்சர் முதலமைச்சர் ஏற்கனவே கொடுத்துருந்தீங்களா ஏன் நிம்பாட்டினீங்க முதலமைச்சர் வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி இது இல்ல கொடுத்தா

கீழடிய பொறுத்த மட்டும் டெக்னிக்கல் சப்போர்ட் இல்லைன்னு சொல்றாங்க டெக்னிக்கல் சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க அது என்னங்கிறத நானும் போய் பார்த்துட்டு கீழடிய பார்த்துட்டு அது எதுவும் அதில் இருந்தால் மத்திய நிச்சயமாக வலியுறுத்தணும் அதாவது தமிழனுடைய பண்பாடு கலாச்சாரம் தொன்மையை வந்து பாரத பிரதமர் எந்த நாட்டுக்கெல்லாம் போகிறாரோ எல்லா இடங்களையும் அதை சொல்லிகிட்ருக்கிறான் நான் சொல்கிறேன் திருக்குறளில் அறுபத்தி மூணு மொழிகளில் மொழிபெயர்த்துகிறேன் அதே மாதிரி பனாரஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு தனி சேர் இயற்கையை வாங்கி கொடுத்துருக்குறான் தமிழுக்காக இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து தமிழருடைய பெருமையும் கலாச்சாரத்தையும் பரப்புவதில் வந்து பிரைம்னஸ் எங்கேயுமே தயங்குறதில்லை கீழடியை பொறுத்த மட்டும் அது என்னங்கிறத பார்த்துட்டு

தமிழ்நாடு கோபரேட்டி சிவில் பண்ணனும் பண்ணணும் அதுல வந்து பி பாண்டியனே போராட்டம் நடத்திருக்காரு விவசாய சங்க தலைவர் இய திருவாரூரில் பார்த்தீங்கன்னா போராட்டமே நடத்தியிருக்காங்க அது தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுக்கணும் அது இவங்க எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கம் மத்திய அரசு ஸ்டேட் கவர் அதிலிருந்து மத்திய அரசு ஒரு நிதியை கொடுக்கும் அந்த நிதியை வச்சு இவங்க கொள்முதல் பண்ணுவாங்க இதில் வந்து பிரிச்சு பிரித்து இது ஒரு இது குள்ளது இது அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு பார்க்க மாட்டாங்க ஒழுமுதல் பண்றது தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதுக்கு முழு பொறுப்பு மத்திய அரசு பணம் தருதோ இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம் தரலங்கிறது முழு பொறுப்பு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இருக்கு தமிழ்நாடு அரசு அது வந்துட்டு தான் இருக்கு இன்னைக்கு கரீப் கல்யாண யோஜனில் வந்து பார்த்தீங்கன்னா பேசுங்கிற எல்லா பொருளும் வந்துட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எல்லாம் நீங்க சொல்ற புதுசா மத்திய அரசு அம்பாசம் தனியா இருக்கு اتہہ نہ اپ پاس یونین کالے یونین کوش کر وہ متیرا کو دیشیا کنٹرول میں رکھ رہا تھا اگر ہم خامہ ورس میں پتے اس ہو گئے ہے را ارتدت علاوہ کے حالت میں ہادی کا انکار ہے یہ نہیں کہ انہوں نے سماج مانو کی کیج کی اجندر کا نے کہا ہے بولی علاوہ کے حالت میں ہادی کا வேற எங்க மதவாதம் இருக்கு வேற எங்கேயாவது மதவாதம் இருக்கா இல்ல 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 கருத்து கருத்து தான் அவரு கருத்து நல்ல கருத்து எங்கேயுமே மதவாதம் இருக்கவே கூடாது ஒரு மதத்தை நம்பி யாரும் ஆட்சிக்கு வர முடியாது ஒரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொரு மதத்துக்கு ஏத்துட்டும் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படி இப்ப யாரும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் और राजनीति एमएलए ये के ना आगे ना யார் இணைஞ்சிருக்காங்க அதாவது தேர்தல் நெருங்கும் போது இப்போ இல்ல இப்ப உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை ஆமா ஆமா ியாவ எல்லாமே இந்து தான இந்தியாவ பிறந்த எல்லாருமே இந்து தானே ஹிந்து மதம் இல்ல இந்து மதம் எங்கேயாவது இருக்குதா ஹிந்து மதம்னு எங்கேயாவது இருக்குமா இது ஒரு பண்பாடு ஒரு வழிமுறை அதாவது வலிமையான வலிமையான கூட்டணி வலிமை இல்லாத கூட்டணிங்கிறது இப்ப ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும் அந்த ஆசியனுடைய வெளிப்பாடில் அவர் சொல்லியிருக்காரு ஒவ்வொரு மனிதனுடைய தைரியம் பலம் பலவீனம் அது அவருக்கு மட்டும்தான் எனக்கு தெரியும் மக்கள் தேர்ந்தெடுத்த பிறகு வாக்களித்த பிறகுதான் அதெல்லாம் சொல்லணும் அதாவது எல்லா மாவட்டத்திலும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் சொல்லி சொல்லியிருக்கிறோம் கிட்டத்தட்ட மொத்தத்தில் ஒரு அவங்க ஒரு நாலு லட்சம் பேருக்கிட்ட எதிர்பார்க்குறோம் பொதுவா ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி செய்கிற எல்லா காரியங்களையும் தான் இருக்கும் ஆளுங்கட்சிக்காரங்க முதலமைச்சர் வராங்கன்னா எல்லா இடத்துலையும் கொடி கட்டுவாங்க போலீஸ்காரன் ஒன்றுமே கண்டிப்பிட மாட்டாங்க எதிர்கட்சி தலைவர் வரும்போது கொடி கட்ட கூடாது பேனர் வைக்க விடாது அதே மாதிரி உள்ள எல்லா பேரிகளையும் அவங்க ஆளுங்கட்சி தரப்புல பண்ணிட்டு அது இது ஒரு இருக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அந்த மாதிரி பண்றாங்க இது வந்து எல்லாரும் கலந்து கொள்ளலாம் இந்த மாநாட்டில் வந்து முருகப்பைத்தோடு மாநாடு திமுகவை சேர்ந்தவளா இருந்தது காங்கிரஸ் சேர்ந்தவர்களா இருந்தது எல்லாரும் கலந்து கொள்ளலாம் கூட்டணி எங்க கூட்டணியை பத்தி பேசுவேன் திமுக தனியா நிக்க தயாரா இப்போ சொல்ல திமுக நிக்க தயாரா அதான் என்னுடைய